பொய்யா இந்த அற்புதங்கள் நடக்கும். எங்க இருக்கு வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும்.
எப்படி இருக்கும் அற்புதம்?
சகல
பொய்யான அற்புதங்கள் நடக்கும். வேதம் தான் சொல்லுது, பொய்யான அற்புதங்கள் நடக்கும். எப்படி பொய்யான அற்புதங்கள் நடக்க போகுது? வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ண போறாங்க, ஆனா பொய்யாய் நடப்பிக்க போறாங்க. எப்படி நடப்பிக்க போறாங்க? இதுக்கு பேரு ஐஎஸ்எஸ், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு பேர். இந்த ஐஎஸ்எஸ்ங்கிறது இது விண்வெளி நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படின்னு இருக்கு, வானத்துல இருக்கு. இது எதுக்கு உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அவங்க ரெண்டு காரணம் சொல்றாங்க. எதுக்கு உருவாக்கணுங்கிறதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து அவங்க சொல்ற காரணம், உங்களை என்னையும் கொண்டு போய் நிலாவிலையோ இல்ல செவ்வாய் கிரகத்திலேயோ வாழ வைக்க போறாங்களாமா. மூன் ஆர் மாஸ் ஏதோ ஒண்ணுல என்ன செய்ய போறாங்க, வாழ வைக்க போறாங்களாமா. இது வந்து முழுக்க முழுக்க பொய். எதுக்காக இதை பொய்ன்னு சொல்றோம்? அவ்வளவு பெரிய விஞ்ஞானம், எத்தனாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை போய் நீங்க விஞ்ஞானத்தை பத்தியே ஒன்றும் தெரியாது, சும்மா பைபிளை படிச்சுட்டு பொய்யுங்கிறீங்களேன்னா, சில விஷயங்களுக்கு படிப்பறிவே வேண்டாம், பைபிள் படிச்சா போதும். குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான் அப்படிங்கிறதுக்கு அவங்க பலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நமக்கு ஆராய்ச்சியே வேண்டாம், பைபிளை படிச்சா போதும். குரங்கிலிருந்து மனுஷன் வரல, தேவன் அவனை உண்டாக்கினார். இன்னைய வரைக்கும் க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸ் செலவு பண்ணி குரங்குல மனுஷன் வந்தாங்கிறதுக்கு ப்ரூஃப் பண்ண பாக்குறாங்க. Not yet proved. இது வரைக்கும் ப்ரூவ்ட். குரங்குடைய குரோமோசோனுக்கும் மனுஷனுடைய குரோமோசோனுக்கும் என்டையர்லி டிஃபரண்ட். ரெண்டும் இன்ன வரைக்கும் செட் ஆகல, இன்ன வரைக்கும் ப்ரூஃப் பண்ண முடியல. அதுதான் சொல்றேன், விஞ்ஞானம் சொன்னதுனால எல்லாம் சரியாயிடாது. வேதம் சொன்னாதான் சரி, வேதத்துக்கு ஒத்த விஞ்ஞானம் சரி. எப்படிங்க பைபிள்ல வந்து விஞ்ஞானத்தை பத்தி நம்ம பார்க்கலாமா? பைபிள் வந்த பிறகுதான் விஞ்ஞானம் வந்துச்சு, விஞ்ஞானம் வந்த பிறகு பைபிள் வரல. தேவன் உண்டாக்கினார், அதுக்கு பிறகுதான் விஞ்ஞானம் வந்துச்சு. அந்த விஞ்ஞானத்தை வச்சு தேவன் அளவு பார்க்க கூடாது. சிலர்லாம் சயின்டிபிக்கலி ப்ரூஃப் கேட்கறான், கடவுள் இருக்கிறாரா? டேய், சயின்ஸை உருவாக்குனதே கடவுள். அவரை வச்சு நீ எப்படி சயின்ஸை வச்சு கடவுளை ப்ரூஃப் பண்ணுவ? அவர் அதுக்கும் மேல, உலகத்துக்கு வெளியே இருக்கிறவரை உலகத்துக்குள்ள இருந்து எப்படி ப்ரூஃப் பண்ணுவ? இந்த அறிவு நமக்கு வேணும். முதல்ல கம்ப்யூட்டரை உண்டாக்குனா மனுஷன் கம்ப்யூட்டரை விட சின்னவனா பெரியவனா? கம்ப்யூட்டரை உருவாக்குற மனுஷன் கம்ப்யூட்டரை விட சின்னவனா பெரியவனா? கம்ப்யூட்டரை உருவாக்குன மனுஷனை கம்ப்யூட்டரை வச்சு நீங்க அளவு பார்ப்பீங்களா? அவன் நினைச்சா கம்ப்யூட்டரை என்ன வேணாலும் செய்யலாம். அதே மாதிரிதான் பூமியை உண்டாக்கின தேவன் பூமியை விட பெரியவர். பூமியில இருக்கிற மனுஷனையோ பூமியில இருக்கிற சயின்ஸையோ வச்சு பூமிக்கு வெளியே இருக்கிற தேவனை நிர்ணயம் பண்ணக்கூடாது. சயின்ஸ் இன்னைக்கு ஒரு கதை சொல்லும், நாளைக்கு ஒரு கதை சொல்லும். நான் படிக்கும் போது ஸ்கூல் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது டைனோசர் காலம் வேற, மனுஷ காலம் வேறன்னு சொன்னாங்க.
அதுக்கு பல மில்லியன் வருஷம், இதுக்கு பல மில்லியன் வருஷம். நாங்க இப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆப்பிரிக்கால இருந்த ஒரு ஆர்கியாலஜில கடைசியில என்ன கண்டுபிடிச்சானா, டைனோசருடைய ஃபுட் பிரிண்ட்டுக்கு பக்கத்துல மனுஷனுடைய கால் தடமும் இருக்கு, ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. இப்ப அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறான், டைனோசர் காலம் வேற இல்ல, மனுஷ காலம் வேற இல்ல, ரெண்டும் ஒரே காலம் தான். ஏன்னா ரெண்டு கால் தடமும் ஒரே கால ஒரே காலத்து காலத்தை சார்ந்தவைங்கன்றான். இதைத்தான் வேதம் சொல்லுது, ஆறாம் நாள்ல மிருகத்தையும் மனுஷனையும் கர்த்தர் படைத்தார். இதை பைபிள்ல சொன்னா ஒத்துக்க மாட்டான். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மூவாயிரம் கோடி செலவு பண்ணி, இப்ப பாருங்க இதை சொல்றாங்க, உங்களை கொண்டு போய் மார்ஸ்ல செவ்வாய் கிரகத்துல வாழ வைக்க போறேன். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களை என்னையும் இந்த பூமியை தவிர வேற எங்கேயும் வாழ வைக்க முடியாது. எப்படி முடியாது? நீங்க என்ன ஆராய்ச்சியாளரா? ஒண்ணும் கிடையாது. வேதம் தெளிவா சொல்லுது, பூமியையோ மனுஷனுடைய குடியிருப்புக்கு என்று கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் நானும் வாழ்றது பூமிக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும், வேற எங்கேயும் வாழவே முடியாது. இப்ப மார்ஸ்ல வாழ வைக்கிறதுக்கு நாற்பத்தி ஒன்பது பேரை செலக்ட் பண்ணிருக்கிறான். அதுல இந்தியால இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிருக்க, தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிருக்கான், கோயம்புத்தூர்ல இருந்து. ஒன் வே டிக்கெட்டாமா இறக்கி விட்டுட்டு வந்துருவானாமா. அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு வெளியே இருந்து ஷூட் பண்ணுவானாமா. மார்ஸ்ல வாழ முடியுமானா வெரி சிம்பிள், நோ ஆக்சிஜன், எப்படி வாழ முடியும்? நோ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், எப்படி வாழ முடியும்? ரெண்டாயிரத்தி பதினெண்டுல பதினஞ்சுல ஒரு ஊழியத்துக்காக யூஎஸ் போன போது அங்க நாசாவுடைய ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று ஹூஸ்டன்ல நடக்குது. அங்க ஒரு சகோதரர் கூட்டிட்டு போனார், வாங்க பிரதர் போய் பார்க்கலாம். அங்க வந்துட்டு இந்த மூணுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் டாக்குமெண்ட்ரியா படம் போட்டாங்க. அதுல போயிட்டு வந்ததெல்லாம் குரூவில் இருந்தக்கூடிய ஒரு ஆள், கொஞ்சம் வயசானவர், ஒரு எண்பது வயசு உள்ளவர், அதை எக்ஸ்பிளைன் பண்றார். முடிச்ச பிறகு கேள்வி கேட்டாரு, இந்த மாதிரி நீங்க ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேட்கலாமா? எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா அந்த நிலாவில் போய் வாழ வைக்கிறோம்னு சொன்னீங்களே, அந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு தூரத்துல இருக்கு, எப்ப நம்ம போவோம்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, நாங்க we stop the project in nineteen nineties சொன்னாரு. லாஸ்ட் நிலாவுக்கு ஸ்பேஸ் ஷட்டில் போனது நைன்டீன் நைன்டியோட முடிஞ்சிருச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டியோட நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் நாங்க ஒரு ஸ்பேஸ் ஷட்டிலும் எங்க அனுப்பல, நிலாவுக்கு அனுப்பவே இல்லை. நான் கேட்டேன் ஏன்? அவர் சொன்னார், வெரி சிம்பிள், அங்க வாழ முடியாது, there is no oxygen. ஏன்னா இதை எங்க ஆண்டவர் பைபிள்ல சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டியா? இதை நீங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி சொன்னீங்கன்னா நாங்க ஒத்துக்கணும். நாங்க அந்த ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணதை எங்ககிட்ட கொடுத்துருங்கிறோம். எதுக்கு வேஸ்ட் பண்ற? அவனாவது பரவாயில்ல, நைன்டீன் நைன்டில நிறுத்திட்டான். இப்பதான் நம்ம நாட்டுல ரெண்டு அனுப்பி விட்டுருக்காங்க, சந்திராயன் ஒன், சந்திராயன் டூ. என்னன்னா சந்திராயன் ஒன்ன காணோம், டூ தேடிக்கிட்டு இருக்கு. இப்ப அதை எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணுமோ அதை அதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும். இது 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 எதுக்கு சொல்றோம்? ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் உங்களை நிலாவில வாழ வைக்க போறோம். வாழ வைக்க மாட்டான், இவனால வாழ வைக்க முடியாது. இங்க இருந்து உங்களை அமெரிக்காலே வாழ வைக்க மாட்டான், விசா கொடுக்க மாட்டான். இது பொய் நூறு சதவீதம். இது எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னா, உண்மை நோக்கம் என்னன்னா, பூமியை முழுவதுமாக அவர்கள் கண்காணிக்கிறார்கள். டோட்டல் வேர்ல்டை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஒரு சர்வைலன்ஸ்குள்ள கொண்டு வராங்க. நான் இதை பத்தி உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் பாடத்துல நான் எடுக்கிறேன். எப்படி சர்வைலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு உங்ககிட்ட என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்து வச்சிருக்காங்க, நீங்க எல்லாம் எதுக்கு அப்படி எப்படி அதுக்கு அடிக்ட் ஆகிருக்கிறீங்க, இதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இதுதான் அவங்க சர்வைலன்ஸ், நம்மளை கண்காணிக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கிறதான ஒரு ஹெட் குவார்டர்ஸை உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லா சேட்டலைட்டும் இதோட கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் சேட்டலைட் இருக்கு. அத்தனை சேட்டலைட்டையுடைய ஹெட் குவார்டர்ஸ் இதுதான். இங்க இருந்து தான் மொத்த சேட்டலைட்டையும் நடத்துறாங்க, கண்காணிக்க போறாங்க. உங்களை என்னையும் கொண்டு போய் ஒரு பெரிய டிக்டேட்டர் கையில ஒப்படைக்க போறாங்க. அதற்கான ஆயத்த பணிகள் பதினாறு நாடுகள் சேர்ந்து செஞ்சிருக்கு. இதே மாதிரி இன்னொன்னு இப்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டோட்டல் பூமியையுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்காணிக்கிறதுக்கான வேலையை இது செஞ்சு. சரி, நம்ம வசனத்தைப்படி வந்தா பொய்யான அற்புதங்கள் இங்க இருந்தா நடக்க போகுது. எப்படி பூமிக்கு மேல அக்கினி இறக்க பண்ண போறாங்கன்னா இதுல இருந்தா இறக்க பண்ண போறாங்க. எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில வருஷங்களுக்கு முன்பாக இந்த இடத்துக்கு இருந்து வரும்போது தான் கல்பனா சாவ்லான்னு ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இறந்தாங்கன்றதான் கான்செப்ட் நமக்கு இன்னைக்கு மெசேஜுக்கு தேவை. எப்படி இறந்தாங்கன்னா, அவங்க இந்த ஐஎஸ்எஸ்ல இருந்து இங்கிருந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இங்கிருந்து வரும்போது பூமத்திய ரேகைக்குள்ள அந்த ஸ்பேஸ் ஷட்டில் நுழையும், கொலம்பியா உள்ள நுழையும். நுழையும் போது பாத்தீங்கன்னா நம்ம பூமத்திய ரேகைக்குள்ள நுழையும் போது நம்முடைய பூமியானது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கு. காந்த புலம்னு சொல்லுவாங்க தமிழ்ல, மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிம்பாங்க. அது முழுக்க மூடி இருக்கும். அப்படி இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள தான் எல்லாமே நுழையும். அதனாலதான் சாதாரண கல்லு பூமி கிட்ட வரும்போது என்னவா மாறுது? எரிக்கல்லா மாறுது. எல்லாத்தையும் எரிச்சு விட்டுரும். அது என்ன, எது, இது வந்து கர்த்தருடைய திட்டம். எதுவுமே பூமிக்கு மேல விழாம இருக்கிறதுக்கு, அதை எரிச்சு பசுமாக்குறதுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதான பிளான். அதனாலதான் விண் துகள்கள்னு சொல்லுவாங்க, அட்மாஸ்பியர் டஸ்ட். அது எதுவுமே பூமிக்கு மேல விழாம எல்லாத்தையும் அது என்ன செய்யுது? எரிச்சு விட்டுக்கிட்டே இருக்குது. நாமெல்லாம் இன்னுமே சர்வை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த கல்பனா சாவ்லா வந்த விண்வெளி ஓடமும் அப்படித்தான் உள்ளே நுழையும் போது எரியாதபடிக்கு தான் செஞ்சிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு அதுல இருந்த ஏதோ ஒரு டிஃபெக்ட், இந்த நெருப்பு அது உள்ள போய் அது வெடிச்சு என்ன செஞ்சிருச்சு? செதறிடுச்சு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, வானத்துல இருந்து எது பூமிக்குள்ள நுழைஞ்சாலும் நாம பத்த வைக்க வேணாம், அதுவே என்ன செய்யும்? பத்த வச்சுக்கொள்ளும். இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த ஐஎஸ்எஸ்ல இருந்து பூமிக்குள்ள ஒரு ரசாயனத்தை ஒன்று அனுப்ப போறாங்க. இது எங்க இருக்குன்னா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருக்கு. அனுப்ப போறாங்க. அந்த ரசாயன கேஸ், நம்ம சொல்லக்கூடியதான ரசாயன வாயு, அது பூமத்திய ரேகைக்குள்ள நுழையும் போது இந்த நெருப்புல அது தானாவே என்ன செய்யும்? தீப்பற்றி கொள்ளும். அந்த நேரத்துல கீழே இருக்கிற சர்வாதிகாரி சொல்லுவான், வானத்துல இருந்து அக்கினி இறங்க போகுதுன்னு சொல்ல போறான். அந்த அவங்க சொல்றதுக்கும் இவங்க அனுப்புறதுக்கும் எப்படி இருக்கும்? கரெக்டாக இருக்கும். அப்படி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிலிண்டர் கேஸ் உங்களுக்கு தெரியும், லீக் ஆகுதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அந்த ஸ்மெல் அது கிடையவே கிடையாது. அந்த ஸ்மெல் யார் வைக்கிறதுனா அந்த கேஸை அடைக்கிறவங்க வைக்கிறது. எதுக்காக அந்த ஸ்மெல் வைக்கிறாங்கன்னா, நீங்க லீக் ஆனா கண்டுபிடிக்கிறதுக்காக வைக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஸ்மெல் இல்லாட்டி எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்க முடியாதா? ஒரே ஒரு தீக்குச்சி தான் வச்சீங்கன்னா கண்டுபிடிக்கலாம்.
ஈஸியா கண்டுபிடிக்கலாம், பட் நீங்க கண்டுபிடிச்சது சொல்ல முடியாது யாருக்கிட்டையும். அவ்வளவுதான் விஷயம். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த இந்த ரசாயன கேஸ், அதுக்குள்ள இருக்க எல்பிஜி, இது என்ன ஆகுது? ஆகும்போது தானாகவே தீப்பற்றி கொள்ளும். அதே சிஸ்டம் தான் இங்கிருந்து ஒரு கேஸ் ரசாயனம், அதுவும் அவர்கள் விரும்பத்தக்க ரூபத்தில் அனுப்புவாங்க. இப்ப லேசர் மாதிரி விரும்பத்தக்க ரூபத்தில் அனுப்பும் போது அந்த சர்வாதிகாரி சொல்லுவான், வானத்திலிருந்து அக்கினி இறங்கும். ஏன்னா எலியா காலத்துல இப்படி ஒரு அற்புதம் என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. எலியா இறக்கிட்டு எலியா யார தேவன் சொன்னானோ அவனே தேவன், கர்த்தரே தேவன் என்று அவன் என்ன செஞ்சாரு, ஆர்ப்பரித்தார். அப்போ இவன் இறக்கிட்டு யார தேவன் சொல்லுவானா, தன்னை தேவன் என்று சொல்லுவான். தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசன வாசிங்க. தானியேல் புஸ்தகம் பதினொன்னு முப்பத்தி ஏழு. அவன் தன் பிதாக்களின் தேவனை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி, அதாவது தன்னை எல்லாருக்கும் மேல உயர்த்துவான். நெருப்பை இறக்கிட்டு எலியா சொன்னாரு கர்த்தரே தேவன். நெருப்பை இறக்கிட்டு இவன் சொல்லுவான் நானே தேவன். தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். இப்போ தேவன் என்று தன்னை காண்பிக்கிறதுக்கு பிசாசு இறக்குவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்கு. ஏன் நெருப்பை இறக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று யூதர்களை நம்ப வைப்பதற்கு. வேதம் சொல்லுது யூதர்கள் அடையாளங்களை தேடுகிறார்கள். ரெண்டாவது, உலகத்தில் உள்ள எல்லா மதத்திலும் நெருப்பு தெய்வமாக பார்க்கப்படுகிறது. எந்த மதத்துக்கு போனீங்கன்னா ஒரு நெருப்பு இருக்கும். அது அவங்க அவங்கவுங்க அளவுல ஏதோ ஒண்ணு. இப்ப சீனர்கள் வீடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு சிவப்பு கலர் விளக்கு ஒண்ணு வச்சிருப்பாங்க. எல்லா மதக்காரங்களும் ஒரு நெருப்பு என்ன செய்வாங்க, வச்சிருப்பாங்க. அப்ப நெருப்பை பார்த்தா கடவுளை பார்த்ததா அவங்களுக்கு எண்ணம். அப்ப இவன் நெருப்பை இறக்கும் போது தேவனே இறங்கினதாக அவர்கள் நம்புவார்கள். அதை இறக்கின அவனை தேவனாக ஏற்றுக்கொள்வார்கள். அத்தனை பேரையும் நம்ப வைப்பதற்கு ஒரு பொய்யான அற்புதம் நடைபெறப் போகிறது. அதற்கான ஆயத்த பணி எல்லாம் தயாராக இருக்கு. அதுக்கு தான் திருப்பியும் சொல்றேன், அற்புதங்களை கண்டு ஏமாறாதிருங்கள். யார் அற்புதங்களை செய்தாலும் அற்புதங்களை வைத்து ஊழியக்காரரை தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, டிசைட் பண்ணாதீங்க. அந்த ஊழியக்காரனுடைய வசனத்தையும் அந்த ஊழியக்காரனுடைய கனிகளையும் வைத்து தான் என்ன செய்யணும், டிசைட் பண்ணணும். வேதம் அப்படித்தான் சொல்லுது.